எழில் கொஞ்சும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இப்போ ஒரு திருவிழா நடக்க போகுதுங்க.
எங்கே நடத்துகிறாங்க, எப்படி நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொங்கு நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வானம் அறக்கட்டளை மற்றும் தன்னார்வ அமைப்புகள் இணைந்து நடத்தும் மேற்கு தொடர்ச்சி மலை விழா தாங்க.
இயற்கையுடன் இசைந்து வாழ்வோம் தீமில் மார்ச் 6, 7, 2025இல் நடைபெற இருக்குங்க.
இந்த ஒரு விழாவில் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாருமே கலந்துக்கலாங்க. இப்படிப்பட்ட ஒரு விழாவுக்கு உங்கள் எல்லாரையும் அழைக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். என்ட்ரன்ஸ், அதாவது நுழைவு கட்டணம் அப்படின்றது கிடையாது. அனுமதி முழுவதுமே இலவசம்தாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கவும் கொண்டாடவும் எங்களோட இணைந்திருங்க. இவ்வளோ விஷயம் சொன்னேன், ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். பாரம்பரிய உணவும் இருக்குது, பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு திருவிழாவில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்றேங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.